ஹாய் மக்களே! என்னடா இவ இவ்ளோ வேகமா எங்கே போறான்னு பார்க்குறீங்களா? நம்ம தோட்டத்தில் ராமர் சீதா பழம் இருக்குங்க. இதை பறிக்கிறதுக்கு தான் ஜல்லை எடுத்துட்டு வேகமாக போயிட்டுருக்கோங்க. இந்த மரங்கள் முதல் முதலாக காய் பிடிக்கும்போது ஒற்றைப்படை வரிசையில் காய் பிடிக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரே ஒரு காய் தாங்க பிடிச்சிருந்தது. செகண்ட் டைம் நிறைய காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மரமும் நல்லா உயரமாக வளர்ந்துருச்சு. இந்த மரத்தில் பிடிக்கிற பழங்களை பாதி குருவியே சாப்பிட்ருதுங்க. மரத்துலேயே பழுத்தா செம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தால் இந்த குருவி நமக்கு முன்னாடி போய் டேஸ்ட் பார்த்துருது. அந்த மாதிரி அந்த பழத்தையும் குருவி சாப்பிட்ருக்குதுங்க. சரி, ஒரு சைடு தான் சாப்பிட்ருக்கும்னு நினச்சிட்டு பறித்தோம். பறிக்கும்போது அந்த தண்டு பகுதி ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால அதை பறிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நார்மல் சீத்தா பழத்தில் வந்து நம்ம கையில் இது இழுத்தாலே டக்குன்னு வந்துடும். ஆனால் இதில் அந்த மாதிரி வரதே இல்லை. ஜல்லையிலேருந்து இழுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, ஒரு சைடு தான் சாப்பிட்ருக்குன்னு நினச்சிட்டு பார்த்தா அந்த குருவி ரெண்டு பக்கமும் சாப்பிட்டு வச்சிருச்சுங்க. சரி, இது யாருக்குமே பயன்படாதுன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இன்னொரு பழம் இருந்ததுங்க. அது பழுக்கிற ஸ்டேஜ் ஆயிருச்சு. சரி, இதையும் விட்டு வச்சா குருவியே சாப்பிட்ருன்னு சொல்லிட்டு அதையும் பறிச்சுட்டு வந்துட்டோங்க. சரி வாங்க, இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். ராமர் சீதா பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மை இந்த பழத்துக்கு இருக்காமாங்க. உடல் சூட்டை குறைத்து நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக்கக்கூடிய தன்மையும் இருக்காமா. கருத்தரிக்காத பெண்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கரு உண்டாகும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.